Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு அறிவியல் இயக்க விதிகள் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75 மதிப்பெண்கள். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புத்தக வினாக்கள் அண்ட் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம சேர்ந்து பார்க்க போகிறோம். அப்படின்னா book back and creative question. இப்போ நம்ம பார்க்க போகிறது 2 மதிப்பெண் வினாக்கள் தான். 10 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் 2 மதிப்பெண்கள். கேள்வியை நல்லா படித்து பாருங்கள். அடுத்து பதில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டே வாங்க. மூணாவது கொஸ்டினில் நிறைக்கும் எடைக்கும் வேறுபடுத்துக தான் கேட்டிருக்கோம். ஒரு 4 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸில் ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அப்படின்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் புக் பேக் புக்குக்குள்ளேருந்து எடுத்து போட்டுட்டு இருக்கோம். இப்போல்லாம் அதிகமாக கேட்குறாங்க பரீட்சையில். இந்த வீடியோஸ் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் எல்லா கொஸ்டினுக்கும் பதில்கள் எழுதலாம். 10 கொஸ்டின் பார்த்தாச்சு. அடுத்து 4 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 5 கொஸ்டின் நீங்கள் எழுதணும். ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் 4 மதிப்பெண்கள் போடுவோம். நம்மளோட சேனலில் பயிற்சி வினாக்கள், புத்தக வினாக்கள், முக்கியமான வினாக்கள்லாம் நம்ம பதில்களோடு போட்டுட்டு வரோம். நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. நம்ம 6லேருந்து 12 வரைக்கும் எல்லா வகுப்புக்குமே பாடவாரியாக வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இப்போ 10ஆம் வகுப்புக்கு அறிவியலில் இயக்க விதிகள் பாடத்திலேருந்து தான் 2 மதிப்பெண், 4 மதிப்பெண், 7 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். நம்ம பாடவாரியாக 1 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டோம். போய் செக் பண்ணி பாருங்கள் பார்க்காம இருக்கீங்கன்னா. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுகிட்டே வருவோம். வாய்ப்பாடு, புவியின் நிறை இதெல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போயிருங்க. ஃபார்முலாஸ்லாம். 7 மதிப்பெண் வினாக்கள் பார்க்க போகிறோம். 5 கொஸ்டின் எழுதணும் நீங்கள். அதுக்கான சைடு ஹெட்டிங்லாம் நல்லா போட்டு எழுங்க. நிலைமத்தின் வகைகள் எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள் இந்த வீடியோஸ்லாம். தமிழ் மீடியத்தில் கிராமப்புற மாணவர்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவெல்லாம் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் 2 மதிப்பெண், 4 மதிப்பெண்லாம் நல்ல மதிப்பெண் வாங்கட்டும். 18வது கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் போய் கொள்ளுங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, நீங்கள் தான் பதில்கள் கண்டுபிடிச்சி படிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் தீர்வுகளுடன் கேள்வி மற்றும் பதிலோட வீடியோஸ் போட்டுகிட்டு இருக்கோம். உங்களோட டைம் ரொம்ப சேவ் ஆகும். நீங்கள் பரீட்சைக்கு படிச்சுட்டு போங்க, நல்ல மார்க் வாங்குவீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB360.